Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆணி கால் குணமாகணுமா, இதை ட்ரை பண்ணுங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலில் ஏற்படும் அலர்ஜி காரணமாகவும் உடலில் அதிகமாக ஏற்படும் வெப்பம் காரணமாகவும் அசுத்தமான இடங்களில் உள்ள கிருமிகளாலும் இந்த நோய் பலருக்கு வருகிறது. காலில் ஆணி வந்துவிட்டால் பாதத்தை தரையில் வைக்க இயலா வண்ணம் வலியை ஏற்படுத்தும். சரி, இதை எப்படி சரி செய்வது என்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கால் ஆணி என்பது பலரையுமே பாதிக்கிற ஒரு பிரச்சனை. அநேகம் பேர் வாழ்நாளில் ஒன்றிரண்டு முறையாவது இந்த பிரச்சனையை அனுபவித்து இருப்பார்கள். அழுத்தம் அல்லது உராய்வின் காரணமாக பாதத்தின் ஒரு பகுதி மட்டும் அழுத்தமாக கடினமாக மாறுவதால் ஏற்படும் பாதிப்பு தான் இது. கால் ஆணி குறித்து பயப்பட தேவையில்லை. ஆனால் கால் ஆணியில் வலி இருந்தால் அது குறித்து உடனே கவனிக்க வேண்டும். பார்க்க பிடிக்கவில்லை என்ற நிலையிலும் அதை அகற்றுவதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்ளலாம். மருத்துவரை அணுகி இவற்றை வெட்டி அகற்ற வேண்டியிருக்கும். மற்றபடி இது வேறு எந்த பிரச்சனையையும் ஏற்படுத்தாது. இப்போது கால் ஆணியை குணப்படுத்தும் எளிய வழிகளை பார்ப்போம். முதலில் விட்டமின் இ எண்ணெய். விட்டமின் இ எண்ணெய் என்பது இயற்கையான மாய்ஸ்சரைசர் ஆகும். இது சருமத்தில் தேங்கியிருக்கும் இறந்த செல்களை நீக்குகிறது, கரைகளை குறைக்கிறது. இந்த விட்டமின் இ எண்ணெய் பிரச்சனை உள்ள பகுதிகளில் தடவினால் உங்கள் கால்களை சாக்ஸால் மூடி ஒரே இரவில் இந்த எண்ணெயை விட்டுவிடுங்கள். விரைவான முடிவுகளை பெற வாரத்திற்கு 4 to 5 முறை இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக ஓட்ஸ். ஓட்ஸ் என்பது இயற்கையான பொருள். இது இறந்த செல்கள் மற்றும் அசுத்தங்களை அகற்ற உதவுகிறது. உங்களுடைய கால்களை வெதுவெதுப்பான நீரில் நனைக்கவும். 4 to 5 நிமிடங்களுக்கு பிறகு வேக வைத்த ஓட்மீலை பிரச்சனை உள்ள இடத்தில் தடவுங்கள். 10 நிமிடங்கள் அந்த இடத்தில் அப்ளை செய்து தேய்க்கவும். பின்னர் வெதுவெதுப்பான நீரில் கழுவவும். அடுத்ததாக பாதாம் எண்ணெய். சக்தி வாய்ந்த பாதாம் எண்ணெய் சரும அடுக்குகளில் படிந்திருக்கும் இறந்த செல்கள் மற்றும் அழுக்குகளை நீக்குகிறது. இந்த வழியில் அதிகப்படியான அளவுகள் அகற்றப்படும். பாதாம் எண்ணெயை பிரச்சனையுள்ள பகுதி முழுவதும் தடவவும். உங்கள் கால்களை மூடி ஒரே இரவில் விட்டுவிடுங்கள். வெடிப்புகளை குறைக்க இந்த டிப்ஸை தினமும் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக கற்றாழை. இந்த மருத்துவ கற்றாழை ஜெல் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது. இறந்த சரும செல்களை நீக்குகிறது, சருமத்தை மென்மையாக்குகிறது. புதிய ஆலோவேரா ஜெல்லை பாதிக்கப்பட்ட பகுதியில் தடவவும். 1 மணி நேரம் விட்டு வெதுவெதுப்பான நீரில் கழுவவும். சிறந்த முடிவுகளை பெற இந்த ஜெல்லை ஒரு நாளைக்கு 2 to 3 முறை பயன்படுத்தவும். அடுத்ததாக வெங்காயம். வெங்காயத்தில் உள்ள எக்ஸ்போலியேட்டிவ் தோலில் உள்ள அழுக்குகளை நீக்கி கால் ஆணியை குறைக்க உங்களுடைய பாதங்களில் உள்ள கடினமான கரடு முரடான சருமத்தை மென்மையாக்குகிறது. ஒரு சிறிய தொட்டியில் வெதுவெதுப்பான நீரை நிரப்பவும். பின்னர் வெங்காய சாறு 4 to 5 spoon அதில் சேருங்கள். உங்களுடைய கால்களை அந்த தொட்டியில் 20 நிமிடங்கள் ஊற வைக்கவும். அதன் பிறகு ஃபுட் கிரீம் பயன்படுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த டிப்ஸை வாரத்திற்கு 2 to 3 முறை பின்பற்றுங்க. அடுத்ததாக ஆமணக்கு எண்ணெய். ஆமணக்கு எண்ணெய் கடினமான சருமத்தை மென்மையாக்க மற்றொரு அற்புதமான மூலப்பொருள். இது விரும்பத்தகாத கரைகளை அகற்ற உதவுகிறது. பிரச்சனை உள்ள இடத்தில் மெதுவாக ஆமணக்கு எண்ணெயை தேய்த்து இரவு முழுவதும் அப்படியே விடவும். மறுநாள் காலையில் வெதுவெதுப்பான நீரில் கழுவவும். இந்த முறையை வாரத்திற்கு 4 to 5 முறை முயற்சி செய்து விரைவான முடிவுகளை பெறுங்கள். அடுத்ததாக பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா. இந்த பேக்கிங் சோடா சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் மற்றும் சருமத்தில் உள்ள அழுக்குகளை நீக்க பலராலும் விரும்பப்படுகிறது. பேக்கிங் சோடா உங்களுடைய காலில் உள்ள பிடிவாதமான கேப்புகளுக்கு குட் பை சொல்ல ஒரு நல்ல வீட்டு குறிப்பு. ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடாவை ஒரு ஸ்பூன் தண்ணீரில் கரைத்து மென்மையாக பேஸ்டை உருவாக்கி இந்த பேஸ்டை பிரச்சனை உள்ள இடத்தில் தடவி 10 to 15 நிமிடங்கள் விட்டு பின்பு வெதுவெதுப்பான நீரில் கழுவுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.